மாண்புடை இளைஞர்களே, அறவாழ்வில் ஈடுபட துடிக்கும் இளைஞர்களை எண் 10 நினைந்துங்கள். வாழ்க்கை சிரமமானது தான், கடினமானது தான், மேடும் பள்ளம் நிறைந்ததுதான், பள்ளமும் மலைகளும் நிறைந்ததுதான். வாழ்க்கை சிரமமானது தான். இதற்காக கடவுளுக்குத்தான் அல்லது உங்கள் மனத்துக்கு உகந்த யாருக்காவது அல்லது எதற்காகவாவது நன்றி செலுத்த வேண்டும் என்பதே இந்த விதி. வாழ்க்கை மென்மையாகவும் சுலபமாகவும் இருக்க வேண்டும் என்றால் நாம் இந்த அளவு சோதனைக்கு ஆளாக மாட்டோம், சிரமப்பட மாட்டோம், வாழ்க்கை என்னும் நெருப்பில் வாட்டப்பட மாட்டோம், வளர்ச்சி அடைய மாட்டோம், மேலும் கற்றுக்கொள்ள மாட்டோம், இப்போது இருக்கும் நிலையிலிருந்து மேலே உயர மாட்டோம். வாழ்க்கை சிரமமானது தான். இதற்காக கடவுளுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்பது இந்த விதி. வாழ்க்கை இனிமையான நாட்களை மட்டுமே கொண்டதாக இருந்துவிட்டால் நாம் விரைவில் சலிப்படைந்து சோர்வடைந்து விடுவோம். மழையே இல்லை என்று வைத்துக் கொள்ளுங்கள். மழை நின்ற பின் கடற்கரைக்கு சென்று நாம் பெறும் ஆனந்தம், பேரானந்தம் நமக்கு கிடைக்காது. எல்லாம் எளிமையாக இருந்துவிட்டால் நாம் வலிமை பெறவே மாட்டோம். ஆகவே சில நேரங்களில் வாழ்க்கை ஒரு போராட்டமாக இருப்பதற்கு நன்றியுடன் இருங்கள். செத்த மீன் தான் செத்த மீன் தான் நீரோட்டத்தோடு போகும். நம்மை போன்றவர்கள் அவ்வப்போது எதிர்நீச்சல் போட வேண்டி வரும். அருவிகளையும் தடைகளையும் சுழல்களையும் எதிர்த்து போராட வேண்டும். நமக்கு வேறு வழி இல்லை. நாம் நீந்திக் கொண்டே இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் நீரோட்டத்தில் அடித்து செல்லப்படுவோம். நமது வாலின் ஒவ்வொரு அசைவும் செதில்களின் இயக்கமும் நம்மை வலிமையானவர்களாக, ஆரோக்கியமானவர்களாக, மகிழ்ச்சியானவர்களாக ஆக்கும். பணியில் இருந்து ஓய்வு பெறுவதை பெரும்பாலான ஆண்கள் விரும்புவது இல்லை. புள்ளி விவரங்களின்படி பணி ஓய்வு பெற்ற ஆண்கள் விரைவாகவே இறந்து விடுகிறார்கள் என்று தெரிய வந்துள்ளது. அவர்கள் நீரோட்டத்திற்கு எதிராக நீந்துவதை நிறுத்தி விடுவதால் நீரோடு அடித்து செல்லப்படுகிறார்கள். ஆகவே மீன்களை, நீந்திக் கொண்டே இருங்கள். ஒவ்வொரு தோல்விகளையும் வளர்ச்சிக்கான வாய்ப்பாக எடுத்துக்கொள்ளுங்கள். அவை உங்களை வலிமையாக்குமே தவிர பலவீனமாக்காது. உங்களால் எவ்வளவு தோளில் சுமக்க முடியுமோ அவ்வளவு சுமைத்தான் உங்கள் முதுகில் வைக்கப்படும். சமயங்களில் அதுவே மிக அதிகமாக இருப்பது போல் தோன்றும். போராட்டங்கள் எப்போதும் முடிவுக்கு வராது. அவ்வப்போது கொஞ்சம் ஓய்வு இருக்கும். அப்போது நாம் கொஞ்சம் இளைப்பாறலாம். அதற்குள் அடுத்த தடை வந்து சேரும். அதுதான் வாழ்க்கை. அப்படித்தான் விதிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்த போராட்டங்களும் இடையிடையேயான அமைதியும் நீங்கள் இப்போது எந்த நிலையில் இருந்தாலும் அது மாறத்தான் போகிறது. ஆகவே நீங்கள் எந்த நிலையில் உள்ளீர்கள்? போராட்டத்துக்கு இடையேயா அல்லது அமைதி நிலையா? மழையா அல்லது கடற்கரைக்கு செல்கிறீர்களா? கற்றுக்கொண்டிருக்கிறீர்களா அல்லது அனுபவத்தை கொண்டிருக்கிறீர்களா? செத்த மீனா அல்லது துள்ளும் மீனா?